வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. அப்புறம் பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி இருக்குல்ல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த லைக் பட்டனே அமுக்கி விடுங்கம்மா. ஆமா, யாரும் சொல்லிக்கிட்டு கேளமா எனக்கு. என்ன இதெல்லாம் மாமியா எப்படியா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
வந்துட்டாக வந்துட்டாக, அழகா பழகா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கடி. வந்து பாருங்கள் ஓலாண்டி.
ரொம்ப கெஞ்சிலாம். ஆமா, வர்றேன். இது வீடியோக்குள்ள போவோம் வா, பேசி கேட்காம. என்ன ஜென்சா உன் தோழி டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்கன்னு பார்க்க வந்துக்கிறியோ?
ஆமாடி சந்திரனிப்பா, உன்னாட்ட வாடி போய் பார்த்துட்டு வரலாம் பார்த்துட்டு வரலான்னு சொல்லியே இந்தாண்டாண்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜென்சா அவளுக்கெல்லாம். ஆமா, சும்மா போய் ஆஸ்பத்திரியை பார்த்து பெரிய வாக்கி விடக்கூடாது. சும்மா தான் படுத்துருந்தாங்க ஆஸ்பத்திரியில். இப்போ போய் பாரு வீட்டில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருப்பாங்க.
என்ன உன் மாப்பிள்ளை பெருநா முடிஞ்சு வர்றாங்கண்டா, எப்போ வர்றாங்க? பெருநாவும் தான் முடிஞ்சிருச்ச.
வருவா வருவா. ஆமா, உடனே சொல்லிட்டு டிக்கெட்டு போட்டாங்களாம், இன்னும் ரெண்டு மூணு நாள் வந்துடுவான் நிற்கிறாங்க.
பார்த்துட்டி உன் மாப்பிள்ளையும் ஆடு ஜீவிதம் மாதிரி அங்கே ஆடு மேய்க்க வச்சிருந்திக்க போறானுவா, வருவாங்கல்ல.
பேச்சு கூட வைக்க ஜென்சா உனக்கு கையில பாட்டில் வேணும்.
சும்மா சொன்னடி, வாடி போய் ரசீதாவை பாப்ப நல்லாக்காதடி. ஆமா
வா வா, அந்த நாடக கும்பலை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா வந்து பாப்பா, போய் பாப்பா பாரு, போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு மட்டும் பாரு வா.
அடிண்டா உட்காந்துக்கிறாள் ரசீதா. ரசீதா என்ன செய்தி நல்லா இருக்கிறியா? வந்துக்கிறாள் போடி, நான் உன்னோட பேச மாட்டாமா.
வா ஜென்சா போயிடலாம். டாக்டர் தான் அதிகமா பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் சொல்லி பாரு போலக்கு. சரி மாமி, எப்படா ரெஸ்ட் எடுங்க, நாங்க அப்புறமா வர்றோம்.
ஆளை பார்த்தா பாவமா வைக்கிறாளடி, பேசக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு பெரிய பிரச்சனையோடி உச்சி குடும்பி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு கேடி.
வாய் மூடு ஜென்சா. எப்படி ஒரு தட்டை நிறைய பிரியாணி தின்னுட்டு பாரு. ஏழாவது அப்படியே திம்பாங்க. வேற ஏதோ சொல்ல வராங்க, நான் சேவையை மாத்தி விட்டேன்.
அடியா நில்லுங்களோடி, பேச மாட்டாடா போறாளுமா, உட்படாதவளுமா வைக்கிறா உச்சி குடும்பி சந்திரனிப்பா. ஜெயின்சா என்ன நில்லு போங்கிறா, வந்தா போங்கிறா, சிக்னல் ஆட்டம் நின்றுக்கிட்டு போய்கிட்டு மாய்க்கையாலு என்ன பிரச்சனை உனக்கு? ஏண்டி ஆஸ்பத்திரியில சாவ கடந்த செத்த வந்து பார்க்கலையம்மா அவளுவா?
அங்க ஏன் சாவலை வாங்கிட்டு போனீங்க? கொக்கரக்கோன்னு கத்துமே மூணு மணிக்கெல்லாம் எல்லாம் முடிச்சு பார்க்கல. பொட்டை கோழியை வாங்கிட்டு போயிருந்தா முட்டையாவது விட்டுருந்தீங்க, சாப்பிடலாம்.
உச்சி குடும்பி வாயை மூடிடு, விளக்கமத்தில் அடி வாங்கிட்டு போயிடுவா. உட்காருங்கடி. ஏழாம கடந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வந்துக்கிறேன், அஞ்சு நாள் ஆஸ்பத்திரியில இருந்துவிட்டு இன்னைக்கு தானம்மா வர்றாளுவா, அடுத்த செவத்தில் வைக்கிறாளுவா, உட்காந்து தொலைங்களுவா. என்ன போல சாப்பிட்றா? கஞ்சி சோறா?
அண்ணா போ ஜெயின்சா தான் அப்பயே சொன்ன பிரியாணி, மறுபடியும் தெரியாத மாதிரி கேட்குறா.
<laughs> கஞ்சி சோறெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆமா, அதை திண்டாக்க வரை வாந்தி வாந்தியா வருதுமா கஞ்சிலாம். பிரியாணிடி பெருநாளைக்கு ஒழுங்கா உங்களை சோறு, அதான் ஜொலகா அன்னைக்கு ஆக்க சொல்லி ஆடை வாங்கிட்டு வந்து அறுத்து போட்டு பிரியாணி. <laughs> பிரியாணியா ஒட்டி போச்சுமா, ஒரே கறியா திண்டு. ஆமா மடி
அப்படியே ஜெயின்சா நான் பிடிக்கிறவனே. எவ்வளவு ஜெயின்சா கறி வாங்கின பெருநாளைக்கு?
அதை யாண்டி கேட்குறா, அரை கிலோ கறியை வாங்கி தொலைச்சாச்சிரி.
என்ன ரீ நானு உளறடிக்கிறா? அரை கிலோ கறி குட்டி முசப்பாக்கே பத்தாத, இன்னும் தெவிட்டி பச்சுக்கிறே ஜெயின்சா. ஏன் உனக்கு இந்த பொ- பொ- பொய்யும் புரட்டும்?
நம்மள ஒண்ணு ஃப்ளோவில் பேச விட மாட்டேங்கிறா. நம்ம வாயை மூடுடி. ஆமா
பாத்தியா ஜெயின்சா, நம்ம ஒரு ஏழாவது மனுஷனை பார்க்க வந்துக்கிறோம். இப்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது திண்டு எல்லாத்தையும் முடிச்சு முடிச்சு பாரு மாமி. நம்ம வந்திக்கிறோமே தேதனை இதை போட சொல்லுவோமே ஜோகா கூப்பிட்டோம்னா இல்லை.
இப்ப பாருடி என்னைய. இது தேத்தனி இத்தனி வானாம்பலாமா போட கிட சொல்லிப்படாத. ஜொலகா தேத்தனி எதுவும் போட்டாதம்மா, கிளம்பிடுவோம் நாங்கப்ப. ஆ அப்படி அடி ஜெயின்சா, தேத்தனி எதுவும் வச்சு தொலைஞ்ச முன்னேரம் வச்சுப்பால ஜொலகா அப்படின்னு நினைக்காத ஜெயின்சா. ஜொலகா கடைக்கு போய்க்கிறா, இன்னும் வரலை. அல்லாவே கடைக்கா தொலைஞ்சிக்கிறான். உச்சி குடும்பி வேற இப்போ மாதிரியா பாப்பால.
ஏன் ஜெயின்சா உனக்கு அசிங்கப்படுறதே வேலையா போச்சு எங்க போனாலும். அது சரி மாமி, இப்ப சாப்பாடெல்லாம் எல்லாம் நல்லா சாப்பிடலாமா? இடுப்பெல்லாம் தேவையில்லையா?
அதை ஏன்டி கேட்குறா உச்சி குடும்பி? ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்திக்கிறாங்க, அதை போட்டுக்கிட்டு தான் உட்காந்துக்கணும். படுக்கையெல்லாம் அந்த பெல்ட்டை கழட்டி போட்டுடணும்னு சொல்லி சொல்லிக்கிறானோமா. அதை வேற மாட்டிக்கிட்டு ஈக்கே உச்சி குடும்பி. ஆமாம், உவ பருப்பு கீரை நெய் இப்படி தின்னுங்கண்டாக. சரி அதெல்லாம் நமக்கு திங்க இயலுமாமா அம்மாடி. நான் சொல்லிவிட்டேன், கோழி கறி மீன் தாமா எங்கள் வீட்டில் திங்க இயலும், அதெல்லாம் திண்டாக்கா ஒமட்டிக்கிட்டு வந்து எனக்குன்னு சொல்லிட்டேன் நான்.
பார்த்து மாமி, ரொம்ப திண்டு நெஞ்சு கிஞ்சு அடைச்சிருப்பதாமா, போய் சேர்ந்துடாதீங்க. டாக்டர் சொல்றதை கேளுங்க.
அடக்கிது நெஞ்சா எனக்கு, அதுவள திண்டாதாமா அடக்கிது மடி. உருப்படாத உச்சி குடும்பி.
அடி வாடி உச்சி குடும்பி வாங்க. ஜெயின்சா மாமி எங்க ஆளுகளையே பார்க்க இல்லையா?
எங்க உள்ள அந்த பெருநா வந்ததும் போதும் இங்கே அதங்கிட்ட அங்கிட்டு இருந்துக்கிட்டு வெள்ளாத்து லாத்திக்கிட்டு மல்லிப்பட்டணத்துக்கும் புதுப்பட்டணத்துக்கும் எல்லாம் போய்கிட்டு இருந்துச்சுவா ஜனங்க.
என்னடி உச்சி குடும்பி கார் ஒழுங்கா ஓட்ட கத்துக்கிட்டியா?
அப்படி இப்படிதான் சொல்லுவா, மோதி மோதி ரோட்ல போற காலைகளை ஏத்தி ஏத்தி இறக்கி அப்படி இப்படிதான் கத்துக்க முடியுமாமா? சும்மா தான் கத்துக்க முடியுமா?
இவ கார் ஓட்டிட்டு போறப்ப நம்ம ரோட்டில் நடக்க கூடாதுமா.
இந்தாடி ஜலகா பேசிக்கிட்டே நிப்பாமா. தேத்தனியை போடுவோல உங்களுக்கு.
தேத்தனி போனவளா அங்க பால் இல்ல, ஒரு அண்டாவுல இதுக்கு நோம்புக்கு மிஞ்சின டேங்கு பாக்கெட் ஒன்று கிடந்துச்சு, அதை கரைச்சி வச்சுக்கிற வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இருங்க ஊத்திக்கிட்டு வர்றேன்.
அல்லாவே தேங்காய் ஏற்கனவே நோம்புல தேங்காய் குடிச்சு குடிச்சு ஒவ்வொரு டேங்கு மாதிரி போச்சு. வந்துருச்சுன்னா ஓடிடுவோம்.
இருடி உச்சி குடும்பி குடிச்சிட்டு போகலாம், அப்புறம் கரைச்சி வச்சதெல்லாம் வீணா போயிடும்.
எல்லாத்தையும் நம்ம தலையில கட்ட பாக்குறா. உன் மாமியாக்கு தான் சத்து தேவைப்ப, எல்லாத்தையும் அவளுக்கே கொடு. ஆமா, குடிச்சு போட்டு தெம்பா ஆயிக்கட்டும்.
சீ இந்த பக்கீரு டேங்கெல்லாம் நமக்கு இதாக வராதுமா. ஆரஞ்சு ஜூஸை போட்டுக்கிட்டு வாடி ஜலகா.
இங்க பாருங்க, உங்களுக்கு டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிவிட்டாரு. சும்மா உட்காந்துக்கிட்டு அழகா மழகா அடிக்க கூடாது மனுஷரை. பண பிரியாணி போட்டு கொடுத்தேன், ஒரு சட்டி பிரியாணி திண்டுபிட்டு ஆரஞ்சு ஜூஸ் அது இதுன்னுக்கிட்டு.
ஒரு உருப்படாதம்மா, சும்மா இருடி. ஜெயின் சாப்பிட்டு சொல்லி தொலையாதடி, கந்திஷ்டி விழுந்துடி. ஆமா
அப்படியாவது எது ஏழாம வருதான்னு பார்க்கலாம்.
நம்மளை சாவடிச்சு போடுவா பழக்கமா இவன், கேளுங்களேன். சரி உள்ள இப்போ உடம்ப பார்த்துக்காம ரொம்ப போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு மாச்சிக்கிட்டு இருக்காத, உடம்பு தேவலையா போகிற வரைக்கும். போயிட்டு வர்றோம் நாங்களுவா. வாடி வச்சுக்கிட்டு போய் போவோமா?
சரி மாமி, அப்போ பார்த்துக்கிறங்க உடம்ப, போயிட்டு வர்றோம். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறியா, பார்த்துக்கிறங்க.
ஏண்டி வந்தவனே ஓடுற ஏசத்தை இருக்கிறவனே நேரம் போய் தொலைய மாட்டேங்கிறான், இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டேங்கிறாள் ஓடுறாள் போல. சரி ஜொலகா, நீ ஆப்பிள் ஜூஸை கொண்டு வாமா. ஆள் இழைச்சி என்னண்டா உலமா ஹாலா போய்க்கிறா. அவன் முன்னாடி சொன்னாக்கா இன்னும் இதாக இக்கின்னு தான் சொல்லலாமா.
யார சொல்றிய?
ஓ மாமியாவ தாண்டி. ஆமா நல்லா பார்த்துக்கம்மா அவளை.
அட யா ஜெயின்சா மாமி, நீங்க வேற, அவெல்லாம் நல்லா தான் இருக்கிற சும்மா.
<laughs> ஜெயின்சா நான் சொன்னேன்ல சும்மாண்டே, பாத்தியா? யாராவது ஏழாவது தட்டுனாவே பிரியாணி எடுத்து நிற்பாங்களா? ஆ ஹலோ, ஆ அப்படியா? ஓகே ஓகே ஓகேங்க, வந்துடுறேங்க காலையில். சரி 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 சரி. ஆ
என்ன தங்கச்சிக்கு சிரிப்பு வலியுதே?
ஆ சரி சரி, நீங்கள் இறங்கிட்டு வந்து அடிங்க, நான் வந்துடும்.
என்னடி உச்சி குடும்பி ஆட்டம் கூட வாய்க்குதே.
நான் என் மாப்பிள்ள வர்றேன் ஜெயின்சா, ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். ஆமாம், என்ன சரி,
எதுலடி போறா?
எதில் போவாங்க? பஸ்ஸு தான். ஆமாம், அவளே முடிச்சுட்டு வராங்க. எனக்கு காசு அது பார்த்து செலவு பண்ணணும்.
லக்கேஜ் எல்லாம் இக்கி மாட்டி தைல பாட்டில் உடஞ்சிட போகுது.
அதெல்லாம் தலையை தூக்கி வச்சுட்டு வந்துடுவேன் ஜெயின்சா. ஆமா, சும்மா இருக்கிறியா? நீ வரியா இல்லையா? வந்தீங்கன்னா உனக்கு ஒரு பைப்பு கொடுத்து கொடுப்பேன். ஒரு பை ஹேண்ட் லக்கேஜ் தூக்கிக்க.
அடி எவ்வளோ லட்ச ரூபாயா வந்துடுறப்ப ஒரு காரை பிடிச்சிக்கிட்டு போடி. ஆமா, நாங்களும் அந்த பிள்ளைக்கும்ல சுற்றி பார்த்துட்டு வரலாண்டி. அப்படியே முக்கம் ஒரு கல்லண்ணேண்டு புள்ளை இவ்வளோ லீவில் தான் இருக்குது.
ஆஹா, நம்மளை விட்டுட்டு ஊரை சுத்துறதுக்காம எங்கேயோ பிளான் போடுறாளுவோ. இதுக்கு மேலே உட்காந்தா சரியா வராது, எதிர்த்து போயிடுவான். ஆ கையை கையை பிடிச்சிக்கம்மா, உளுந்துட விழுந்துட போறா. இவ ஒரு சந்திர நிப்பாமா, வேணுக்குன்னு பண்றாளா நம்மளை கிளப்பி விடுறாளான்னு தெரியலையம்மா ஜென்ஸா. இல்லடி இவ தேவலடிப்பா நடக்கிறதுனால அப்புறம் கையெல்லாம் காலைல நீட்டுறேன் பாரு, ஒன்றும் இது இல்லை, நல்லா இருக்குதுப்பா. அத்தனையும் நடிப்பா.
ஆமா ஆமா.
ஊயா குக்கமலை ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னவா கேடு இவ்வளோ அப்டேட் பண்ணி இப்போ பெரிய சனியானமாக்கி நமக்கு.
என் மாப்பிள்ள வர போறாங்களே, நாங்க ஊரை சுத்திட்டு வர போறோமே, நாளைக்கு உங்களுக்கு வர இயலாதே பாவம் மாமி.
யாரடி சொன்னது? நானும் தான் வருவேன், எனக்கு நல்லா தான் இருக்குது, உடம்பு ராகத்தான் ஆயிருச்சு.
சீ, என்ன மனுஷர் உலோமா, ஊரை சுத்தாண்டாக்கா கபரில் கிடந்தாலும் எந்திரிச்சு வந்துடுவாங்க போலக்கு. உவா ஒல்லாம் மொத்தா போனாக்கா நிறைய மண்ணை போட்டு மூட சொல்லணும், எந்திரிச்சு வந்துடுவாங்க திங்கு திங்குண்டு.
என்ன சொல்ல, ஏதோ மைண்ட் வாய்ஸ் மாதிரி தெரியுது. என்ன
மைண்ட் இல்லை ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. ஆமா, உவா ஒருத்தவா மனுஷர் கல்புக்குள்ள போயிடுவாங்க.
எத்தனை மணிக்கடி வர்றாங்க உச்சி குடும்பி? நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் போடணும். மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு ஊரை சுற்றுறதா இல்லை நம்மள முதல்ல சுற்றிட்டு வந்து அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு வர்றதாண்டு டக்குன்னு டயத்தெல்லாம் சொல்லாமா? கார் புக் பண்ணணும்ல. பக்கிரிச்சு காரெல்லாம் இல்லை பஸ்ஸில் தாங்கிறாவுல.
வாடி வச்சுக்கிடுமே, காருக்கு நான் காசு தரேன். பாருங்க, ரொம்ப நாளாச்சு ஊர்வலம் சுற்றியாமா, சல்லையா வருதுமா. இந்த மாதிரி எங்கே போனா தான் உண்டு.
என் மாப்பிள்ளை காலையில ஒன்பது மணிக்கு வந்துருவாங்களாம். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான போடுங்க. டி டி.
என்ன உச்சி குடும்பி டீ கூட வாங்கிது என்ன?
இனிமேலு டபுள் டி தாண்டி டி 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 டி. இது ஒரு பாட்டு மாமி, முதல்ல உங்களுக்கு இங்கிலீஷ் பாட்டு.
இவ கூட நின்றாக்கா இன்னும் மரியாதை இல்லாமல் போயிடும். வீடியோவை முடிச்சு விடுங்க. நாளைக்கு அவ மாப்பிள்ளை வரட்டும், தொடையை பிடிச்சி திருவ சொல்கிற சந்திரன் நிற்பாங்க. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, கமெண்ட் பண்ணுங்கம்மா.